இந்த வீடியோவில் முருங்கைக்காவை வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி பண்ணலாம். அதுவும் முருங்கைக்காவோட சதையை வச்சு நம்ம வந்து செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நல்லா சதைப்பத்து அதிகமாக உள்ள முருங்கைக்காவை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து வீட்டிலே காய்ச்ச முருங்கைக்காங்க. இதை வந்து கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கரில் ஒரு ரெண்டு விசில் நம்ம வந்து வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசிலே நமக்கு வந்து சூப்பராக வெந்து வந்துடும் முருங்கைக்காய். அதுக்கப்புறம் அதோட சதையை மட்டும் ஒரு ஸ்பூனால் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு பெருஞ்சீரகம் போட்டு தாளித்ததுக்கப்புறம் இதோட கிளிப்பு வந்து மிஸ் ஆகிட்டுங்க. இது வேறு ஒன்றும் இல்லை, ஒரு பல்லாரி ஒரு தக்காளி போட்டு வதக்குனதுக்கப்புறம் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டு வதக்கியிருக்கேன். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காவோட சதையும் போட்டு லைட்டாக வதக்கிட்டு குக்கரில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த முருங்கைக்காவோட தண்ணியையும் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூனு சீரகத்தூள், ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் நம்ம எடுத்துருக்க குழம்பை பொறுத்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றி, அதிகமாகவும் தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு இதோட மசாலா ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். சில பேர்த்துக்கு முருங்கைக்காய் வந்து பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி நம்ம அதோட பல்ப் வச்சு செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்க, சில பசங்க சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா நேரம் ஆக ஆக ரொம்ப கெட்டியாயிரும். நான் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக நம்ம வந்து மல்லித்தழை தூவி இறக்கிட்டா முருங்கைக்காவோட பல்ப்பு வச்சு செஞ்ச கிரேவி வந்து சூப்பர் டேஸ்ட்டில் ரெடி ஆயிரும். இது ஒயிட் ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நம்ம சாதமும் குழம்பும் இந்த மாதிரி நம்ம வந்து கொண்டு போய்க்கலாம். அப்பளம் கூட ஆம்லேட் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.